வணக்கம். இன்றைக்கி Vamanaa வில் எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். குறிப்பாக அதிமுக, எடப்பாடி தலைமையிலான அதிமுக எந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு போயிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த காணொலியில் விலாவாரியாக பார்க்க போகிறோம். ஒரு சில தொகுதிகளை பற்றி மட்டும் நேரம் இல்லாத காரணத்தால் சுருக்கமாக பேச போகிறேன். முதலாவதாக கோவை தொகுதியை எடுத்துக்கொண்டால் அண்ணாமலைக்கு 37.5% ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நேற்று பார்த்தேன். அதே நேரத்தில் சிங்கை ராமச்சந்திரனுக்கு 27.5% ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. சிங்கை ராமச்சந்திரன் ஒன்று வெற்றி பெறுவார் அல்லது இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்படுவார் அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் சிங்கை ராமச்சந்திரன் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படுவார் அப்படின்னு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல நான். சரி, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்தா, இத்தனைக்கும் அண்ணாமலை அரசியலுக்குள்ளே அடியெடுத்து வச்சு 3 வருஷம்தான் ஆகுது, புதுமுகம் வேறு. யோசித்து பார்த்தா அண்ணாமலை எடப்பாடிக்கு சொந்தமான கொங்கு மண்டலத்தில் ஓட்டை போட்டு, ஓட்டைனா என்னது, ஒரு ஹோல், ஓட்டை போட்டு எடப்பாடிக்கு சேர வேண்டிய வாக்குகளை அண்ணாமலை தானும் அதே கவுண்டர் சமூகம் என்பதால் ஆட்டையை போட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒருவேளை வேலுமணி அண்ணாமலைக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அதே போல் இந்த சிங்கை ராமச்சந்திரனுக்கு கோவையில் சீட்டு கிடைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எடப்பாடி திடீர்னு புது வரவான சவுக்கு சங்கருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாப்புல. இந்த சவுக்கு சங்கரை யார் எடப்பாடி கிட்ட கூட்டு போனது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கை ராமச்சந்திரன், ராஜ் சத்யன், நிர்மல்குமார் இவங்க தான் வந்து மிதுன் கிட்ட எடப்பாடி கிட்ட வந்து அறிமுகப்படுத்தி வச்சது. அந்த நன்றிக்கடனின் காரணமாக சிங்கை ராமச்சந்திரனுக்கு அண்ணாமலை எதிர்த்து போட்டியிடுவதற்கு சவுக்கு சங்கர் ஏதாவது சிபாரிசு செய்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே போல் இந்த கோவையில் சீமானின் கட்சி வேட்பாளர் அவருக்கும் ஓரளவுக்கு வந்து வாக்கு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிடிஎஃப் வாசனோட சொந்த ஊர் கோவை. அதனால் இளைஞர்களுடைய ஓட்டு பெரும்பாலும் சீமானுடைய வேட்பாளருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது சிங்கை ராமச்சந்திரனோட நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
அடுத்ததாக நாம் இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நேற்று எக்ஸிட் போலில் திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி இதை பற்றி மட்டும்தான் போட்டாங்களே தவிர சீமானை வந்து கணக்கிலே எடுத்துக்கல. என்னுடைய கருத்தின்படி சீமான் பெரும்பாலான இடங்களில் இரண்டாம் இடத்திற்கோ அல்லது மூன்றாம் இடத்திற்கோ வரலாம். அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் பெரும்பாலான இடத்துல வந்து இரண்டாம் இடத்திற்கோ அல்லது மூன்றாம் இடத்திற்கோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் ஒரு சில தொகுதிகள் மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். அது எந்தெந்த தொகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அதற்கு பிறகு கிருஷ்ணகிரியில் ஓரளவுக்கு டஃப் காம்படிஷன் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து வித்யா வீரப்பன் வந்து ஓரளவுக்கு வாக்கு சதவீதத்தை பெறுவார். அந்த இடத்துல வந்து ஒரு கடும் போட்டி இருக்கும், டஃப் காம்படிஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த 3 தொகுதியிலும் நாம் தமிழர் இரண்டாம் இடத்திற்கு வரும், அதிமுக மூன்றாம் இடத்திற்கோ அல்லது நான்காம் இடத்திற்கோ தள்ளப்படும். திருப்பி சொல்கிறேன், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த 3 தொகுதியும் நாம் தமிழரின் இரண்டாம் இடத்திற்கான கோட்டையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக இப்போ நாம் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் போட்டியிட்ட ராமநாதபுரம் தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராமநாதபுரம் தொகுதியில் அநேகமாக உள்குத்து வேலை நடந்திருக்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராஜகண்ணப்பனுக்கும் நவாஸ்கனிக்கும் சுத்தமாக ஆகாது. அதனால் திமுகவில் இருக்கக்கூடிய ராஜகண்ணப்பன் கண்டிப்பாக ஓபிஎஸ்க்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்திருக்கலாம். அது மட்டுமல்ல, ராமநாதபுரத்தில் அதிமுக வேட்பாளரான ஜெயப்பெருமாள் அநேகமாக நான்காம் இடத்திற்கு தள்ளப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சீமான் வந்து ஓரளவுக்கு மீனவர்கள் மத்தியில் கொஞ்சம் வாக்கு வங்கி வச்சிருக்காப்புல. முதல் முதல்ல அவர் வந்து மீனவர்களை பற்றி மீனவர்களுக்கு குரல் கொடுத்து தான் வளர்ந்தது. அது மட்டுமல்ல, சிவகங்கைக்கு அடுத்த மாவட்டம் ராமநாதபுரம் அப்படின்றதுனால ஓரளவுக்கு சீமானுக்கு சிவகங்கையில் இருக்கக்கூடிய அதே செல்வாக்கு வந்து ராமநாதபுரத்தில் இருக்கிறதுனால அநேகமாக சீமானின் வேட்பாளர் மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்தில் அதிமுக வேட்பாளரான ஜெயப்பெருமாள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த இடத்துலையும் உள்குத்து வேலை தான் நடந்திருக்குது. அதாவது ராஜகண்ணப்பன் உள்குத்து வேலை செய்திருக்கலாம். ஒன்று நவாஸ்கனி வெற்றி பெறுவார் அல்லது ஓபிஎஸ் வெற்றி பெறுவார். ஆனால் ஜெயப்பெருமாள் மூன்றாம் இடத்திற்கோ அல்லது நான்காம் இடத்திற்கோ தள்ளப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்னை பொறுத்தவரை ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது நான் உறுதியாக சொல்கிறேன். சரி, அடுத்ததாக இப்போ நாம் வந்து எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேனி தொகுதியான அதாவது டிடிவி தினகரன் தேனி தொகுதியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த தேனி தொகுதியை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன், இந்த ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன் வந்து அநேகமாக கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். தங்க தமிழ்ச்செல்வனும் ஃபார்வர்ட் பிளாக் கதிரவனும் வந்து உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள். இந்த ஃபார்வர்ட் பிளாக் கதிரவனோட ஓட்டு யாருக்கு போயிருக்கிறதோ அவர்கள்தான் வெற்றி வேட்பாளர். ஒருவேளை டிடிவி தினகரன் வந்து கதிரவன் கிட்ட வந்து கொஞ்சம் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தால் கண்டிப்பாக டிடிவிக்கு ஃபார்வர்ட் பிளாக் ஓட்டு வந்து போயிருக்கலாம். அல்லது கதிரவன், ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன் வந்து சமீபத்தில், அதாவது தேர்தலுக்கு முந்தைய மாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடிக்கு ஆதரவு தெரிவித்தார். ஆனால் அவருக்கு சீட்டு கிடைக்கல. அதிமுகவில் கதிரவன் வந்து 10 கோடி ரூபாய் பணம் கட்ட முடியாத காரணத்தினால் அவருக்கு சீட்டு கிடைக்கல. நாராயணசாமிக்கு ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன் வந்து ஆதரவு தெரிவித்தாரா இல்லையா அப்படின்றது தெரியல. ஒருவேளை ஃபார்வர்ட் பிளாக் கதிரவனுடைய ஓட்டு டிடிவி தினகரனுக்கு போயிருக்கலாம், அல்லது தங்க தமிழ்ச்செல்வனுக்கு போயிருக்கலாம். யாருக்கு கதிரவனோட ஓட்டு போயிருக்கோ அவங்க தான் வெற்றி வேட்பாளர். அதே போல் எடப்பாடியோட இந்த அளவுக்கு கேவலமான தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா தொகுதியிலையும் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் யாரெல்லாம் 10 கோடி 20 கோடி 30 கோடி செலவு பண்ண தயாராக இருக்காங்களோ அவங்க யாராக இருந்தாலும் சரி, கட்சிக்கு சுத்தமாக சம்மந்தமே இல்லாதவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு சீட்டு கொடுத்ததுனால அடிமட்ட தொண்டர்கள்லாம் ஒரு மாதிரி வெறுத்து போயிட்டாங்க. என்னடா இது, எடப்பாடி வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு தர்றாரு, கட்சியில் எந்த இடத்துல, அதாவது எந்த இடத்துலையும் வேலை பார்க்காத யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு வந்து சம்மந்தமே இல்லாத ஒருத்தருக்கு வந்து எடப்பாடி வந்து முக்கியத்துவம் கொடுத்து சீட்டு கொடுத்துருக்குறாரு அப்படின்ற மன விரக்தியில் வந்து யாருமே ஆதரவு கொடுக்கல. உதாரணமாக ராமநாதபுரத்தில் அன்வர் ராஜாவை வேட்பாளராக்கி இருக்கலாம். சேலத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செம்மலையை வந்து வேட்பாளராக்கி இருக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலும் தெரிஞ்ச முகத்தை வந்து எடப்பாடி வந்து வேட்பாளராக நிறுத்தி இருக்கலாம். அதை விட்டுட்டு எடப்பாடி பண்ண மிகப்பெரிய தவறு, சவுக்கு சங்கருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு தொகுதியிலையும் புதுமுகங்களை வேட்பாளராக நிறுத்தியதோட விளைவு தான் இன்னைக்கு வந்து படுதோல்வியை சந்தித்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதாவது தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், எடப்பாடிக்கு 3ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் தான் கிடைக்கும் அப்படின்னு. அதே போல தான் 4ஆம் தேதி அன்று கண்டிப்பாக பெரும்பாலான இடத்துல வந்து பாஜகவும் பெரும்பாலான இடத்துல வந்து நாம் தமிழரும் அதிமுகவை 4ஆம் இடத்திற்கு தள்ளிவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. நடுவில் ஒரு நாள் தானே இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.